Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறோம், நீங்க சாப்பிட்ற இந்த உணவுகள் உங்க மூளையை பாதிக்கும்னு தெரியுமா? மனித மூளை அப்படின்றதான் உடம்புல ரொம்ப முக்கியமான உறுப்புகள்ல ஒன்று. மூளையை அடிப்படையாக வச்சுதான் உடல்ல மற்ற பாகங்கள் இயங்குகின்றது. இதனுடைய அடிப்படையில் நாம தினசரி சாப்பிடக்கூடிய நமக்கு பிடிச்ச உணவுகள் நம்மளுடைய மூளையை பாதிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? மூளையை பாதிக்கக்கூடிய இந்த வகையான உணவுகள் என்னென்ன அப்படின்னும் அளவுக்கு அதிகமாக இது சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனைகள் வரும்னு பார்க்கலாம். Microwave popcorn. மக்காச்சோளம் உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை ஒன்று தான். அப்படின்னாலும் மைக்ரோவேவ்ல தயாரிக்கப்படக்கூடிய பாப்கார்னில் அதிகமான அளவு கொழுப்பு இருக்குங்க. இந்த கொழுப்பு மூளையுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். சோடியம் நிறைந்த உணவுகள். சோடியம் நிறைந்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கிறதுனால உடலுடைய செயல்திறன் குறைஞ்சு போகுது. இது மூளைக்கும் நல்லது இல்லை. அதனால அதிக அளவு சோடியம் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துடுங்க.
TV.com.
Fried rice அப்புறம் துரித உணவுகள். ஃப்ரைட் மற்றும் துரித உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்றதுனால மூளைக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் இது நல்லது கிடையாது. சீஸ் மற்றும் வெண்ணெய். சில பேர் தினமும் இல்லைன்னா அடிக்கடி கூட சீஸையும் வெண்ணையும் சாப்பிடுவாங்க. இதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் மூளையை பாதிக்குமா? ட்ரெண்ட்ஸ் கொழுப்பு. ட்ரெண்ட்ஸ் கொழுப்பு உணவுகள் உங்களுடைய உடல்ல அதிகப்படியான கொழுப்புகளை உண்டாக்குது. அதனால பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் காற்று நிரப்பிய பாக்கெட்களில் கிடைக்கக்கூடிய தின்பண்டங்களையும் அதிகம் சாப்பிட்றதை தவிர்த்துடுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.